தேவன் வந்து தாம் படைத்த பிள்ளைகளோட தான் உறவாடணும்னு விருப்பப்படுறாரு.
ம் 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 ம்
சரிங்களா? ஆனா ஜனங்களும் சரி, விசுவாசிகளும் சரி, ஏன் தேவனோட நெருங்குறதுக்கு அவங்களால முடிய மாட்டேங்குது?
ம் அவங்க வந்து பயப்படுறாங்க. ஆண்டவர் என்ன நேசிக்க முடியாதுன்னு ஒரு பொய்யை நம்புகிறாங்க. அவர் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் மேலே உசிரையே வைத்திருக்கிறார், உங்கள் நினைவாகவே இருக்கிறார். ஆனால் உங்களில் அநேகர் அவரை நெருங்குவதற்கு பயப்படுகிறீர்கள். அதானே கேள்வி.
ஆமாங்க.
ஒரு சில சத்தியத்தை அறியவில்லை பால். உதாரணமாக தேவனுடைய அன்பு நிபந்தனை இல்லாத அன்பு என்பதை அறியவில்லை. நன்றாக கவனியுங்க. தேவனுடைய அன்பு நிபந்தனையே இல்லாத அன்பு. எப்படி அங்கிள் இவ்வளவு தைரியமாக சொல்றீங்க? எந்த கண்டிஷனும் கிடையாதா? எப்பா, எந்த கண்டிஷனும் கிடையாது என்பதை நீங்கள் அறிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தானே நல்ல தகப்பன் கதையை சொன்னார். வேற எதுக்கு அந்த நல்ல தகப்பன் கதையை சொன்னார்? பண்ணாத அக்கிரமமே இல்லை. யாரு? இளையகுமார். எல்லா கண்டிஷனையும் மீறினா, எல்லா நியாயப்பிரமாணத்தையும் மீறினா. உபாகமத்தில் வாசித்தால் ஒரு மகனை எப்பொழுது கல்லறிய வேண்டும் என்று பிரமாணம் சொல்லுகிறதோ அத்தனை அக்கிரமத்தையும் இளைய குமாரன் செய்கிறான். உதாரணத்துக்கு குடியனை கல்லறிந்து கொள்ள வேண்டும் என்று உபாகமத்தில் இருக்கு.
ம்.
அப்புறம் விபச்சாரக்காரனை கல்லறிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் தாய் தகப்பானுக்கு அடங்காதவனை. இந்த மூன்று கேரக்டரும் இளைய குமாரன்ட்ட இருக்கா?
ஆ. ம்.
அவ்வளவு ஒரு ஸ்டோரியை நரேட் பண்றார். ஏன்? புதிய உடன்படிக்கையின் கீழ் வாழுகிற நமக்கு எந்த நிபந்தனையும் கிடையாது அருமையானவர்களே. அவருடைய அன்பு is unconditional. இதை அறிந்தால் அப்பாட்ட தைரியமாக போவாங்க. ரைட்? ரெண்டாவது என்ன பொய்யை நம்புகிறார்கள் என்றால், நான் இன்னும் தகுதி அடையவில்லை என்று பொய்யை நம்புகிறாங்க. உதாரணத்துக்கு பாரு அருமையானவர்களே, அந்த ஜோயே சால்வேஷன் இருக்கு பாருங்களேன், அது ஒரு பெரிய பொட்டலங்க. It's a package. What has it done in your spirit man? உங்களுடைய ஆவி மனிதனிலே அது என்ன செய்திருக்கிறது தெரியுமா? ரோமர் 8:30, எபிரேயர் 10:10, எபிரேயர் 10:14, கொலோசேயர் 2:10, இது எல்லாம் உங்களுக்கு நடந்துச்சு. ரைட்? அதனால தான் நான் ஆவி ஆத்துமா சரீரம் புஸ்தகத்தை அடிக்கடி அறிமுகப்படுத்துகிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, you have been fully qualified. இதை நீங்கள் இந்த ஆவி மனிதனை குறித்து அறிவு இல்லை என்றால் என்ன நடக்கும் தெரியுமா? நீங்கள் குற்ற உணர்வுல போய் மாட்டிடுவீங்க.
அவ்வளோதான். குற்ற உணர்வு என்ன செய்யும்? உங்கள் விசுவாசமாகிய கப்பலை மூழ்கடித்து விடும். அருமையானவர்களே, நான் ரட்சிக்கப்பட்டு கால் நூற்றாண்டு அப்படிதான், சதா குற்ற உணர்வு. எங்கள் அப்பா என்னை குறித்து திருப்தியாக இல்லை, என் ஜெபம் போதாது, என் பக்தி போதாது, பரிசுத்தம் போதாது என்று நினைத்து நினைத்து ஒரு தவறு செய்திடுறேன். தேவனுடைய இருதயம் மாறிவிட்டது, என் மேலே கோபமாக இருக்கிறார் என்கிற பொய்யை நம்பி அவர் பக்கமாக போகிறதுக்கு எனக்கு தைரியம் வரல. எங்கள் வாழ்க்கையில் ஒருத்தர் வந்தார் பாருங்க, ஆண்ட்ரூ உமக். எப்படி முதல் நூற்றாண்டிலே ஒரு பவுல் அப்போஸ்தலன் வெளிப்பட்டானோ, thank God 21வது நூற்றாண்டிலே அங்கே ஆண்ட்ரூ உமக் என்று சொல்லுகிற அந்த தேவனுடைய மனுஷன் இதை குறித்து தெளிவாக போதிக்கிறார். நீங்களும் கூட பாருங்க, Andrew Wommack spirit soul and body பாருங்கள் அருமையானவர்களே. அல்லது அவருடைய கல்லூரியில் சேருங்க. உங்கள் கீழ்ப்படிதலிலே குறைவு இருக்கும் பொழுதும் சுத்த மனசாட்சியை காத்து கொள்ளுவீர்கள். விசுவாசத்திலே தைரியமாக இருப்பீர்கள், சோர்ந்து போக மாட்டீங்க. அப்பாவுடைய அன்பை தினந்தோறும் அனுபவிப்பீர்கள். ஆமாங்க, நீங்கள் சிறைச்சாலைக்குள்ளே இருக்கும் பொழுதும் அப்பாவுடைய அன்பு அங்கே வருது பாருங்க. அந்த அன்பு தான் என்ன செய்கிறது? அவருடைய பிரசன்னத்தினால் நம்மை நிரப்புகிறது. ரைட்? பவுலும் சீலாவும் பேதுருவும் சிறைச்சாலைக்குள்ளே தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவித்தார்கள். ஏன் தெரியுமா? குற்ற உணர்வுக்குள்ளே போகலை. ரைட்? அப்புறம் அவர் ஏன் நினைவாகவே இருக்கிறார் என்கிற நிஜத்தை அறிந்திருந்தார்கள். தங்களை குறித்து தங்கள் தகப்பனாகிய தேவன் சந்தோஷமாய் இருக்கிறது போல தங்களை குறித்து தாங்கள் சந்தோஷமாய் இருந்தாங்கங்க. இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. இப்படி நீங்கள் ஒரு குற்ற உணர்வோடு வாழ மாட்டீர்கள், சந்தேகத்தோடு வாழ மாட்டீர்கள், அவிசுவாசத்தோடு வாழ மாட்டீர்கள். எப்பொழுதும் உங்கள் விசுவாச விண்ணை தொடும். விசுவாசிக்கிறவர்கள் தைரியமாக தேவனண்டை கிட்டி சேருவார்களா இல்லையா?
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.